வணக்கம், செய்திச் சுருக்கம். கடலுக்கு அடியில் சென்று கிருஷ்ணரை வழிபட்ட மோடி. குஜராத் சென்றிருந்த பிரதமர் மோடி அரபிக்கடலுக்கு அடியில் உள்ள துவாரகை நகருக்குள் மூழ்கி சென்று பிரார்த்தனை செய்தார். பின் நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றவர் துவாரகைக்கு சென்று வந்த அனுபவம் பற்றி சொன்னார். ஆழ்கடலுக்குள் மூழ்கியுள்ள துவாரகை நகரை தரிசித்தேன். அது பகவான் விஸ்வகர்மாவின் கரங்களால் உருவாக்கப்பட்ட நகரம். அதன் பெருமைகளை தொல்லியல் ஆய்வாளர்களும் புராணங்களும் விளக்கியுள்ளன. உயர்ந்த கதவுகள், மதில் சுவர்கள் அடங்கிய அழகிய நகரம் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. பவித்திரமான நகரத்தை ஆழ்கடலில் மூழ்கி தரிசித்தது என்றும் என் நினைவில் நிலைத்திருக்கும். நான் கொண்டு வந்த மயில் தோகையை கிருஷ்ணரின் பாதத்தில் சமர்ப்பித்தேன். இதன் மூலம் என் நீண்ட நாள் கனவு நிறைவேறியது என்றார். மோடி அலையுடன் சேர்ந்து அண்ணாமலை அலையும் அடிக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோயில் பூச்சொரிதல் விழா நடந்து வருகிறது. மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று பிரதமராக வேண்டுமென வேண்டி பாஜ மகளிர் அணியினர் கோயிலில் தீச்சட்டி எடுத்து வழிபட்டனர். திருச்சி தொகுதி பாஜ இணை பொறுப்பாளர் ஆர் ஜி ஆனந்த் தலைமையில் மண்சோறு சாப்பிட்டும் வழிபாடு நடத்தினர்.
இந்த பிரார்த்தனையானது மிக விசேஷமான பிரார்த்தனை. அரசர்கள் காலத்தில் மண்சோறு உண்டால் ஒரு வெற்றிக்கு அறிகுறி என்று சொல்வார்கள். அந்த வகையில் திருவப்பூர் முத்துமாரியம்மன் ஆலயத்திலேயே மண்சோறு உண்டு மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற இலக்குடன் இந்த பிரார்த்தனையை ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து பல ஆன்மீக வழிகளிலும் நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு வலிமை சேர்த்துக் கொண்டிருக்கிறோம். வருங்கால முதல்வர் டாக்டர் அண்ணாமலை ஐபிஏ எக்ஸ் ஐபிஎஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி புதுக்கோட்டை, திருச்சி, கந்தர்வகோட்டை மற்றும் பகுதிகளில் பூத் கமிட்டிகள் என்று சொல்லப்படும் கமிட்டிகள் தொண்ணூறு சதவீதத்தை எட்டியுள்ளது. இது ஒரு ஒரு மோடி அலை என்று கூற வேண்டும். ஆனால் இங்கே நடந்து கொண்டிருப்பது மோடி அலை கூடவே அண்ணாமலை அலையும் சேர்ந்து அடிக்கிறது. அதனால் இந்த முறை வெற்றி வாய்ப்பு பாஜகவுக்கு உறுதி என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
காங்கிரஸே வேண்டாம் என்றாரே மிகப்பெரிய பொய்யர் கெஜ்ரிவால். ஹிமாச்சல பிரதேசத்தில் நடந்த பாஜ விழாவில் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் பங்கேற்றார். பின் பேசிய அவர் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி பற்றி விமர்சித்தார். காங்கிரசுடன் கைகோர்க்க மாட்டோம் என சத்தியம் செய்தவர்கள் இப்போது அவர்களுடன் கூட்டணி வைத்துள்ளனர். டில்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசியல்வாதிகளிலேயே மிகப்பெரிய பொய்யர். அவரது கட்சித் தலைவர்கள் பலர் சிறையில் இருப்பதால் வேறு ஊழல் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளார். லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும். பிரதமர் மோடியின் உத்தரவாதத்தை நம்பி மக்கள் ஓட்டு போடுவார்கள். விவசாயிகளுக்கு மோடி அரசு செய்ததை விட வேறு யாரும் செய்ததில்லை என்று அனுராக் தாக்கூர் கூறினார்.
आम आदमी पार्टी और कांग्रेस ने कई जगह गठबंधन कर लिया सीट।
खुलासा करके हुआ हो, जिसने ये संकल्प लिया हो कि बेटी की कसम खाता हूं कभी राजनीति में नहीं आऊंगा, कांग्रेस से हाथ नहीं मिलाऊंगा, आज कांग्रेस के साथ गले मिलकर चल रहे हैं। ऐसे अरविंद केजरीवाल जी दुनिया के सबसे बड़े झूठ बोलने वाले नेता हैं। आज जब वो भ्रष्टाचार के दलदल में फंस गए हैं, उनके कई नेता जेल चले गए हैं, तो एक और भ्रष्टाचारी पार्टी के साथ गठबंधन किया है। ये साफ दिखाता है चोर चोर मौसेरे भाई मिलकर गठबंधन की गुहार लगाई।
திமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தொகுதி பங்கீட்டில் இழுபறி. லோக்சபா தேர்தல் நெருங்கி வருவதால் அனைத்து கட்சிகளும் முழுவீச்சில் தயாராகி வருகின்றன. கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை வேகமெடுத்துள்ளன. திமுக கூட்டணியில் உள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு தலா ஒரு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இன்று தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடைபெற்றது. திமுக சார்பில் டி ஆர் பாலு, அமைச்சர்கள் K N Nehru, I Periyasamy, M R K Panneerselvam மற்றும் பொன்முடி ஆகியோர் பங்கேற்றனர். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் சம்பத், சண்முகம், கனகராஜ், குணசேகரன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். நாற்பது நிமிடங்களுக்கு மேல் நடந்த பேச்சுவார்த்தையில் இழுபறி நீடித்ததால் உடன்பாடு எட்டப்படவில்லை. இதனால் பேச்சுவார்த்தை ஒத்திவைக்கப்பட்டது. கூட்டம் முடிந்ததும் செய்தியாளர்களிடம் பேசிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நிர்வாகி, திமுகவுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்துள்ளது. விரைவில் நல்ல செய்தி தெரிவிப்போம் என்றார். மலையிலும் டவுன் பஸ் பெண்களுக்கு இலவசம். தமிழகம் முழுவதும் அரசு டவுன் பஸ்களில் பெண்கள் இலவசமாக பயணம் செய்கின்றனர். மலை பிரதேசங்களில் டவுன் பஸ்கள் இதுவரை இயக்கப்படவில்லை. தமிழக பட்ஜெட்டில் மலைப்பகுதி பஸ்களில் பெண்கள் இலவசமாக பயணிக்கும் திட்டம் அமல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் பஸ்களை கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
மகளிருக்கான கட்டணமில்லா பயணம் என்கின்ற அந்த விடியல் பயணம் இதுவரை மலைப்பகுதியில் இல்லாமல் இருந்தது. இதை இந்த நிதிநிலை அறிக்கையில் மலைப்பகுதிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தபடி இன்றைக்கு முதலாக உதகமண்டலத்தில் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. படிப்படியாக மற்ற மலைப்பகுதிகளுக்கும் இது விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. உதகமண்டலத்தில் இயங்குகின்ற நூற்றி அறுபது பேருந்துகளில் தொண்ணூற்றி ஒன்பது பேருந்துகள் இந்த கட்டணமில்லா பயணம் என்ற விதத்தில் பெண்களுடைய பயணத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறது.
மின்சார ரயில்கள் ரத்து, பஸ்ஸில் முண்டியடித்த மக்கள். சென்னை தாம்பரம் முதல் கடற்கரை வரை செல்லும் நாற்பத்தி நான்கு மின்சார ரயில் இன்று ரத்து செய்யப்பட்டது. இதனால் தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்தது. கூடுதல் பஸ்ஸுகள் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பராமரிப்பு பணி காரணமாக கடந்த இரண்டு ஞாயிற்றுக்கிழமையும் ரயில்கள் ரத்து செய்யப்பட்டன. இதனை அறியாமல் அதிகப்படியான மக்கள் வந்ததால் கடந்த வாரங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இந்த வாரம் ரயில் ரத்தை ஏற்கனவே மக்கள் அறிந்திருந்தனர். இதனால் கூட்டம் கட்டுப்படுத்தக்கூடிய அளவிலேயே இருந்தது. மக்கள் சொந்த வாகனங்களிலும் வாடகை வாகனங்களிலும் அதிகம் பயணித்தனர். இதனால் போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் கூடுதல் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டனர். ரூபாய் இரண்டாயிரம் கோடி போதைப் பொருள் கடத்தல், மூளையாக செயல்பட்ட திமுக நிர்வாகி. பாஜ மாநில தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. டெல்லியில் ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்த முயன்ற கும்பலை போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். விசாரணையில் அவர்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்துள்ளது. இந்த கும்பலின் தலைவனாக செயல்பட்டவர் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக். அவருக்கு துணையாக அவரது சகோதரரான விசிகாவின் மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் மைதீன் செயல்பட்டதும் தெரியவந்துள்ளது. இவர்கள் மூன்று ஆண்டுகளில் மூன்றாயிரத்து ஐநூறு கிலோ போதைப் பொருட்களை நாற்பத்தைந்து முறை வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கலாம். பல ஆயிரம் கோடியை இதன் மூலம் சம்பாதித்திருக்கலாம் என அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த சம்பவத்தில் தேடப்பட்டு வரும் ஜாஃபர் சாதிக் இந்த பணத்தை படம் தயாரிக்க பயன்படுத்தியுள்ளார். லட்சக்கணக்கான பணத்தை ஸ்டாலின் உதயநிதியிடம் தமிழக அரசு நிவாரண நிதியாக வழங்கியுள்ள போட்டோக்களும் வெளியாகியுள்ளன. முகமது சலீம் திருமாவளவனிடம் கட்சி நிதி வழங்கியுள்ள போட்டோக்களும் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே தமிழகத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகம் உள்ளது. இதை பலமுறை வலியுறுத்தியும் உறுதியான நடவடிக்கைகள் எடுத்ததாக தெரியவில்லை. இப்போது திமுகவில் முக்கிய பொறுப்பில் இருக்கும் ஒருவரே இத்தனை ஆண்டுகளாக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்திருப்பது பலத்த சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. தமிழக அரசு உடனடியாக இதில் தொடர்புடைய அனைவரையும் கண்டறிந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். ரூபாய் இரண்டாயிரம் கோடி போதைப்பொருள் கடத்தல், திமுக நிர்வாகியின் பிசினஸ். இந்தியாவிலிருந்து ஆஸ்திரேலியா, நியூசிலாந்துக்கு ஏற்றுமதியான தேங்காய் பவுடர், ஹெல்த் மிக்ஸ் உள்ளிட்ட பாக்கெட்டுகளில் போதைப் பொருள் இருந்தது. அந்த நாடுகளைச் சேர்ந்த சுங்கத்துறை அதிகாரிகள் இந்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு தகவல் அனுப்பினர்.
டெல்லியிலிருந்து கடத்தல் நடந்தது உறுதியானது. டெல்லி சிறப்பு பிரிவு போலீசார் தனிப்படை அமைத்து கடத்தல் கும்பலை தேடினர். நான்கு மாதம் ரகசிய விசாரணை, கள ஆய்வு நடத்தி ஆதாரங்களை சேகரித்தனர். டெல்லி பாசாய் தாராபூர் பகுதியில் உள்ள குடோனிலிருந்து போதைப் பொருள் ஏற்றுமதியானதை கண்டுபிடித்தனர். குடோனை போலீசார் சுற்றி வளைத்தனர். அங்கே சூடோபெட்ரைன் வேதிப்பொருளை ஹெல்த் மிக்ஸ் பவுடருடன் கலந்த மூன்று பேரை கைது செய்தனர். அங்கிருந்து ஐம்பது கிலோ சூடோபெட்ரைன் வேதிப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. சூடோபெட்ரைன் வேதிப்பொருள் மூலம் மெத்தி எனப்படும் போதைப் பொருள் தயாரிக்கப்படுகிறது. சர்வதேச அளவில் இந்த போதைப் பொருளுக்கு டிமாண்ட் அதிகம். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தில் இது ஒரு கிலோ ஒன்றரை கோடிக்கு விற்கிறது. கைதான மூவரும் தமிழர்கள் என தெரியவந்துள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தைந்து முறை வெளிநாடுகளுக்கு போதைப் பொருள் கடத்தியுள்ளனர். மூன்றாயிரத்து ஐநூறு கிலோ போதைப்பொருள் கடத்தல் மூலம் இரண்டாயிரம் கோடி பணம் கைமாறி இருக்கும் என்கின்றனர் அதிகாரிகள். கடத்தல் கும்பலுக்கு மூளையாக செயல்பட்டவர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் என தெரியவந்துள்ளது. இவர் திமுக அயலக அணி துணை அமைப்பாளராக இருந்த நிலையில் தற்போது கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். கட்சி பெயருக்கு களங்கம் விளைவிக்கும்படி செயல்பட்டதால் நீக்கப்பட்டதாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். போதை கடத்தலுக்கு ஜாஃபர் சாதிக்கின் சகோதரர்கள் மைதீன், சலீம் உதவியுள்ளனர். மைதீன் நடிகராக உள்ளார். சலீம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மாவட்ட நிர்வாகியாக உள்ளார். தலைமறைவாக உள்ள அவர்களை போலீசார் தேடுகின்றனர். மூவரும் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சினிமாவில் முதலீடு செய்தார்களா, கடத்தல் பணத்தை எங்கெல்லாம் முதலீடு செய்துள்ளனர் என தீவிர விசாரணை நடக்கிறது. சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதால் அமலாக்கத்துறையும் விசாரணையில் இறங்கியுள்ளது. ஊழல் செய்வது பற்றி மட்டுமே காங்கிரஸ் ஆட்சியில் சிந்தித்தனர். குஜராத்தின் துவாரகாவில் நான்காயிரத்து நூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டினார். அங்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் உரையாற்றினார். ஏழைகள் நலனில் காங்கிரசுக்கு எப்போதும் அக்கறை இருந்ததில்லை. அவர்கள் ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்காக மட்டுமே பணியாற்றினர். இரண்டாயிரத்து நான்கு பதினான்கு வரையிலான பத்து ஆண்டு கால காங்கிரஸ் ஆட்சியில் ஊழல் செய்து அதை மறைப்பது பற்றி மட்டுமே சிந்தித்தனர். பட்ஜெட்டில் வளர்ச்சித் திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி பெருமளவு சுரண்டப்பட்டது. டூ ஜி, காமன்வெல்த், ஹெலிகாப்டர், நீர்மூழ்கி கப்பல் என எல்லா திட்டங்களிலும் ஊழல் நடந்தது. இதனால்தான் இந்திய பொருளாதாரம் பதினொன்றாம் இடத்திற்கு மேல் முன்னேற முடியவில்லை. புதிய இந்தியாவை உருவாக்குவேன் என நான் வாக்குறுதி அளித்த போது எதிர்க்கட்சியினர் என்னை கிண்டல் செய்தனர். என் மீது வெறுப்பை உமிழ்ந்தனர். ஆனால் இன்று புதிய இந்தியா உருவாகியுள்ளது. இதை அனைவரும் பார்க்க முடிகிறது. இந்தியாவின் மிக நீளமான கேபிள் பாலம் சுதர்சன் சேது இங்கு கட்டப்பட்டுள்ளது. நான் குஜராத் முதல்வராக இருந்த போதிலிருந்தே மக்கள் இந்த கோரிக்கையை முன்வைத்தனர். அப்போது மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் அதை கண்டுகொள்ளவில்லை. தற்போது மக்களின் இந்த கனவு திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதை செய்து முடிக்க பகவான் கிருஷ்ணன் என்னை தேர்ந்தெடுத்துள்ளார் என்று பிரதமர் மோடி கூறினார்.
जब मैं मुख्यमंत्री था तो यहां के साथी जब भी मेरे पास आते थे तो ब्रिज की बात जरूर करते थे। और हमारे शिव शिव हमारे पबूबा, उनका एक एजेंडा था कि ये काम मुझे करना है। आज मैं देख रहा हूं कि पबूबा सबसे ज्यादा खुश है। साथियों, मैं तब की कांग्रेस की केंद्र सरकार के सामने बार बार ये बातें रखता था, लेकिन कभी उन्होंने इस पर ध्यान नहीं दिया। इस सुदर्शन सेतु का निर्माण यह भी भगवान श्री कृष्ण ने मेरे ही भाग्य में लिखा था। मुझे खुशी है कि मैं परमात्मा का आदेश का पालन करके इस दायित्व को निभा पाया हूं। इस पुल के बनने से अब देश भर से यहां आने वाले श्रद्धालुओं को बहुत सुविधा होगी। इस पुल की एक और विशेष बात है, इसमें जो शानदार लाइटिंग हुई है उसके लिए बिजली पुल पर लगे सोलर पैनल से ही जुटाई जाएगी। सुदर्शन सेतु में बारह टूरिस्ट गैलरी बनाई गई है। आज मैंने भी इन गैलरियों को देखा है। ये अद्भुत है, बहुत ही सुंदर है, सुदर्शन ही है। इनसे लोग अथाह नीले समंदर को निहार पाएंगे।
சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க உத்தரவாதம் கொடுத்த எம்எல்ஏ. வங்கக்கடலுக்கு மீன்பிடிக்கச் செல்லும் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்கிறது. படகுகளை பறிமுதல் செய்கிறது. அவர்களுக்கு சிறை தண்டனையும் விதிக்கப்படுகிறது. மீனவர்கள் விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். இன்று இரண்டாவது நாளாக போராட்டம் நடைபெற்றது. திமுக எம்எல்ஏ காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் போராட்ட களத்துக்கு சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உத்தரவாதம் அளித்தார். சிறையில் உள்ள மீனவர்களை மீட்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். இதையடுத்து மீனவர்கள் உண்ணாவிரதத்தை தற்காலிகமாக வாபஸ் பெற்றனர்.
மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் என்னிடத்துல சொன்னதை நான் என்னால் சந்திக்க முடியல. என்னென்ன ஏற்பாடு வேணுமோ சட்ட ரீதியாக நீ புறாத்தை எடுத்து பார்த்து அவங்களை வெளியே கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதற்கான தேவைகள் செலவுகளை நானே பண்ணிடுவேன். இதுதான்.